இதுதான் முறை. என்ன முறை? இயேசுவிடத்தில் வருகிறது. சீடர்கள்லாம் போட்டோம், ஐயா நான் வரேன், எல்லாரும் இருக்கிறாங்க, வெக்கமாக இருக்கிறது. என்ன அந்த மனநிலையை மாற்றிவிட வேண்டும். உண்மையாக இயேசு என்னை சந்தித்தார். ஏன்னா எத்தனையோ வருடங்கள் திரைக்கு பின்னால் இருந்த ஜனங்கள்லாம் உண்டு. ஆனால் இந்த இரவு வேளையில கர்த்தர் உங்களை வெளிச்சத்துக்கு கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். உங்களுடைய பழைய வாழ்க்கையை முடிந்தது. இப்பொழுது ரட்சிப்பின் வஸ்திரம் தரிக்கப்படுகிறது. இந்த இடத்துல வேதம் சொல்கிறது, வஸ்திரம் தரித்து. இந்த வஸ்திரம் யார் கொடுத்தார்கள்? சீடர்கள் கொடுத்தார்கள் என்றெல்லாம் இல்லை, வஸ்திரம் தரித்திருக்கிறான். முதல்ல எப்படி இருக்கிறான் என்று பார்த்தால், இவன் அரைகுறை நிர்வாணத்தோடு காணப்படுகிறான். கல்லறையில் படுத்திருப்பான், சங்கிலிகளால் அவன் குடியிருப்பு கல்லறைகள் இருக்கிறது, சங்கிலிகளால் கட்ட ஒரு நாள் கூடாது இருந்தது. அநேக விலங்குகளினாலும் சங்கிலிகளாலும் கட்டப்பட்டிருந்தோம். யார் யாரோ ட்ரை பண்ணியிருக்காங்க இவனை கட்டுப்படுத்த. அநேக விலங்குகள், அநேக சங்கிலிகள், அநேக ஜனங்கள் தான் இதை செய்திருப்பாங்க. வேற என்ன மிருகம் வந்து செஞ்சிருக்கோமா? தேவதூதன் வந்து செஞ்சிருப்பானா? மனுஷன் தான் அவனை கட்டியிருப்பான். அநேக கட்டுகளில் இருந்து கர்த்தர் விடுவித்திருக்கிறார். இவன் இரவும் இவனுடைய எல்லா விதமும் இவன் சரீரத்தில் அரைகுறை வஸ்திரம் இருக்கு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அந்த வஸ்திரத்தில் சரீரத்தை வெளியே காட்டுகிற அளவிற்கு, அந்த சரீரத்தை மற்றவர்கள் இச்சிக்கிற அளவிற்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏதோ ஒரு விதத்தில் வஸ்திரம் உங்களிடத்தில் நான் விட்டு விடுகிறேன். நியாயமாக நீங்கள் எப்படி உடுத்த முடியுமோ அப்படி உடுத்தினா போதும். இந்த கலர் தான் அந்த கலர் தான் நான் சொல்ல விரும்பலை. உங்களுக்கு தெரியும், அந்த கலர் சைக்காலஜியெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் எத்தனையோ பிரசங்கங்களில். இங்கே வஸ்திரம் தரித்திருக்கிறான். முதல்ல வஸ்திரம் தரியாதனா இருக்கிறான். ஆவிக்குரிய பகுதியில் வஸ்திரம் தரிக்காது இருக்கிறது எப்பொழுது என்று கேட்டால், பிசாசு ஏவாளிடத்தில் வந்து பேசுகிற பொழுது அந்த கனி சாப்பிட்டு விடுகிறான். அந்த கனியை சாப்பிட்ட உடனே அவர்கள் நிர்வாணிகள் என்று அறிய ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்கும் வஸ்திரம் இல்லை. மேலே தேவ மகிமை மூடுது, மகிமை எங்கே போச்சோ தெரியல, எழுந்துட்டாங்க. தேவ சாயல் அற்ற ஜனங்களிடத்தில் நீ ஐக்கியம் இருக்கிற பொழுது நீ நிர்வாணி தான். தேவனோடு ஐக்கியப்படுகிற பொழுது தான் அந்த நிர்வாணம் மூடப்படும். எதின் அடிப்படை மூடப்படும் என்றால் சத்தியத்தின் அடிப்படையில். செய்யத்தகாதவைகள் அந்த காலத்தில் ஏதேன் தோட்டத்தில் இந்த உபதேசம் இருந்தது, செய்யத்தகாதவைகள், அப்புறம் கற்பனைகள், அப்புறம் பிரமாணங்கள், அப்புறம் கட்டளைகள், இப்பொழுது உபதேசங்கள். அன்றிலிருந்து இன்று வரை செய்யத்தகாதவைகளை சபை வலியுறுத்தி ஆக வேண்டும். ஆனால் அதோடு கூட சோரம் போ, அதோடு கூட கண் சடையாக இருந்து அதுக்கு வேறு ஒரு குறுக்கு வழியை கடைபிடிக்க கற்றுக் கொடுக்கும் என்றால் அல்லது ஏற்றுக்கொள்ளும் என்றால் சபை சோரம் போகிறது என்ற அர்த்தம்.